Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாசிப்பருப்பு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியாக சிம்பிளாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியாக பண்ணிடலாம். இல்லை மத்தியானம் லஞ்சுக்கும் இது ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்தாலும் அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெயிட் போடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பருப்பு வச்சு கொடுத்தீங்கன்னா ஆசையாக சாப்பிடுவாங்க. அதில் அந்த சாப்பாட்டில் வந்து இந்த பருப்பை ஊற்றி நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கு பருப்பை ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு, இப்போ குக்கர் ஹீட் ஆனதும் நம்ம அலசி வச்சிருந்த பருப்பையும் சேர்த்துக்கணும். இது கூட சீரகம் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் அரை டீஸ்பூன், அப்புறம் ஒரு நாலஞ்சு பூண்டை வந்து தட்டி அதையும் சேர்த்துக்கணும். அஞ்சாறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நான் இப்போ வந்து ஒன்றரை ஸ்பூன் நான் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் லாக் பண்ணி வச்சிடலாம். லாக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். அது ரொம்பையும் குழஞ்சிடக்கூடாது, ரொம்பையும் வித விதையாகவும் இருக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். பாதி பருப்பு வெந்தும் பாதி பருப்பு முழுசாகவும் இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு நீங்கள் கரெக்டாக ரெண்டு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நம்ம ஜென்ரலாக நம்ம அப்படியே நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா க கரண்டிலேயே கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். பாதி பருப்பு நல்லா வெந்து பாதி பருப்பு நல்லா குழஞ்சிருக்கும். இப்போ வந்து இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் கடாய் வச்சு தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் நம்ம கடுகு போட்டிருக்கோம். கடுகு கடுகு நல்லா பொரியணும். நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து நான் ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மூணு வரமிளகா ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து வேக வச்சிருந்தாலும் அந்த பருப்பை அப்படியே சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கரண்டி எடுத்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பருப்பை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஏன்னா பருப்பு நம்ம ஊற்றுனோடனே அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு பருப்பு நல்லா கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பருப்பு ஊற்றுனதுக்கப்புறம் திரும்ப அதை அலசி திரும்ப அந்த பருப்பு தண்ணியவே நீங்கள் திரும்பவும் சேர்த்து ஒரு நாலு நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி நல்லா விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பருப்போட ஸ்மெல்லு வந்து நமக்கு வரும். அதிலே தெரியும் பருப்போட டேஸ்ட்டு எல்லாமே.
உங்களுக்கு தேவையான அளவு இப்போ கரெக்டாக பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் சாம்பார் தூள் இல்லைன்னா தனி மிளகாத்தூள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இது கூட. இது வந்து நீங்கள் சட்டுன்னு பண்ணிடலாம். இல்லை ஒரு எமர்ஜென்சி எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னா இதை டக்குன்னு இந்த குழம்பு நீங்கள் வச்சிடலாம். ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு நெய் விட்டிங்கன்னா போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி வரும் ஹெல்த்தியான சமையல் வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.